அனைவருக்கும் எனது பணிவான முதற்கண் வணக்கம். என் உயிரிலும் மேலான அன்பு அண்ணன், எனது அரசியல் ஆசான், என்னை வாழ வைத்த என் தெய்வம் தான் சொல்லணும். பதினைந்து மாத காலமாக சிறையிலே இருந்து சிறை சித்திரவதைகளுக்கு ஆளாகி இன்று சிறையிலே இருந்து அவருக்கு வந்து சென்னை முதன்மை அமர்வு மற்றும் உயர்நீதிமன்றம் எல்லாம் அவரை கைவிரித்த நிலையில் உச்சநீதிமன்றத்தை நாடினார். நீதி நிச்சயமாக நிலைநாட்டப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு எங்களுடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் பதினைந்து மாதமாக தன் குடும்பத்தை மறந்து, தாய் தந்தையை மறந்து சிறையிலே எவ்வளவு வேதனைக்குள்ளாகி ஒரு அமைச்சராக இரண்டு முறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இன்று வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரை வெளியே விடுவதற்கு முடியாமல் இந்த ஒன்றிய மக்கள் விரோத பாசிச மோடி அரசு காலம் தாழ்த்தி வந்தது. செந்தில் பாலாஜி வந்தா ஆட்டுக்குட்டியுடைய நிலைமை வந்து என்ன ஆகுங்கிறதே தெரியாததுனால ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து பயந்து போயிருந்தான். அதை அது அப்புறம் பார்த்தீங்கன்னா சிலுவம்பாளையத்தினுடைய சிலுக்கு எடப்பாடி பழனிசாமியும் செந்தில் பாலாஜி வெளியில வரக்கூடாது, ஊழல் பாலாஜின்னு சொல்லி ப- பல்வேறு குற்றச்சாட்டு அவர் மேல வந்து திணிச்சாங்க. ஆனா குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் நிச்சயமாக சிறை செல்லும் நாள் வந்துவிட்டது. காலம் நிச்சயமாக மாறும். இதற்கு மேல் மாபெரும் ஒரு சகாப்தமாக எங்களுடைய அண்ணன் செந்தில் பாலாஜி இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் எடுத்துக்காட்டாக வரக்கூடிய நா- சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தமிழகத்தில் அமோக வெற்றி பெறும் என்பது இன்று உறுதியாகி இருக்கிறது. அவருடைய தொண்டர்களுக்கு இன்றுதான் உண்மையிலே தீபாவளி என்று அனைவரும் இன்று உற்சாகத்தோடு இருக்கிறார்கள். பதினைந்து மாதத்திற்கு பிறகாக இன்று மாலை சிறையிலே இருந்து வெளியே வருகிறார் என்ற ஒரு செய்தி ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் மகிழ்ச்சியை ஊட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எங்களைப் போல பல கோடி தொண்டர்களுக்கு தாயை இழந்த பிள்ளைகளைப் போல இந்த பதினைந்து மாதமும் எவ்வளவு துடிதுடித்தோம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்று அவர் வெளியே வருகிறார். அந்த வெளியே வரக்கூடிய அந்த செய்தியை உண்மையிலேயே நாங்கள் எப்படி கொண்டாடுவோம் என்று தெரியவில்லை. எங்களுக்கு எல்லோருக்கும் இன்றுதான் நாங்கள் புறந் ஒரு புத்துணர்ச்சியான நாளாக கருதுகிறோம். மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி இன்னும் ஓரிரு நாட்களில் மீண்டும் ஆ, மிகப்பெரிய துறைகளுக்கு அவர் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்று சொல்வார்கள். காலம் நிச்சயமாக மாறியிருக்கிறது. இந்த பதினைந்து காலமாக அவரை தவித்து வாடிய அனைத்து தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளையும், அவர் வர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் பிரார்த்தித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய பாதங்கள் தொட்டு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று இன்றும் கரூர் ராமேஸ்வர பட்டியிலே பிறந்த எங்களுக்கெல்லாம் ஒரு சிங்க மகனாக இன்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மதுவிலக்கு, மின்சாரம், ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக வெட்டி வரச் சொன்னால் கட்டி வருவேன் என்று சொல்லி தளபதியாருக்கு போர்ப்படை தளபதியாக திகழ்ந்த அண்ணன் செந்தில் பாலாஜி இன்று மீண்டும் அதே துறையில் நிச்சயமாக அமைச்சராக பொறுப்பேற்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக இன்று மாலைக்குள் அம- அவர் அமைச்சராவதற்கான அறிவிப்பு வெளியாகும். அதற்காக அனைத்து தொண்டர்களும் உற்சாகத்தோடு காத்திருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.